நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இன்ஜின்கள் எல்லாம் டொல்பினுக்குரிய இன்ஜின்கள் தான். நூறுக்கும் மேற்பட்ட இன்ஜின்கள் இருக்குது. டொல்பின் இன்ஜின்களில் ஃபைவ் எல் இன்ஜினில் இருந்து த்ரீ எல் இன்ஜின் மட்டும் கூடுதலாக இருக்குது விற்பனைக்காக. அதை விட கேடிஹெச் வேனுகளுக்குரிய இன்ஜின்களும் நூறுக்கும் மேற்பட்ட இன்ஜின்கள் இங்கே விற்பனைக்காக இருக்குது. ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ரீகண்டிஷன் இன்ஜின்கள் தான் இங்கே விற்பனைக்காக இருக்குது. இந்த இன்ஜின்கள் பற்றி நாங்கள் விவரமாக பார்ப்போம் இந்த வீடியோவில். இது வந்து ஃபைவ் எல் இன்ஜின் டொல்பினோட, உங்களுக்கு தெரியும் ஃபைவ் எல் இன்ஜின். இது வந்து ஜப்பான்லேருந்து இறக்குமதி ஆகிய ஒரு ரீகண்டிஷன் இன்ஜின் தான். இந்த இன்ஜின்களுக்கு ஒரு மாதம் புரண்டி தான் இவ கொடுப்பினோம். உங்களுக்கு தெரியும் இன்ஜின் நீங்கள் கை பார்த்து இன்ஜினை பார்த்து எடுத்து கொண்டு போக வேண்டியதா. இன்ஜின் ஸ்டாண்டர்டில் இருக்கிற இன்ஜின்கள் தான். பாருங்க, நூறுக்கு மேலே இங்கே இன்ஜின் இருக்குது. கன பேர் இன்ஜினை தேடி கொண்டிருப்பீர்கள். இன்ஜின் வந்து கூடுதலாக யாழ்ப்பாணம் சரி, கிழக்கு மாகாணங்களில் சரி, இன்ஜின்கள் வந்து இங்கே தனியாக எடுத்து இன்ஜின் சில பேர் மாத்திராக்கள் எங்கே இருக்குது என்ன மாதிரி என்ற தேடி கொண்டிருப்பீர்கள். இந்த இன்ஜின் எல்லாம் விற்பனைக்கு ஆகிருக்கு. நான் இதை பற்றி நான் சொல்கிறேன். அதை விட கேடிஹெச் இன்ஜினாலும் இருக்குது பாருங்க. இதுவும் ஒரு கேடிஹெச் இன்ஜின் தான், த்ரீ கேடி ஜப்பான் ரீகண்டிஷன். உங்கள் கணவர் கேடிஹெச் இந்த இன்ஜின் தேடிக்கொண்டிருப்பீர்கள். இதெல்லாம் ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டு ஒரு மாதம் புரண்டி தரக்கூடிய இன்ஜின்கள் தான். பாருங்க, இதெல்லாம் கேடிஹெச் இந்த இன்ஜின்கள்லாம். உங்களுக்கு எடுக்கிறாக்கள் நீங்கள் நான் டிஸ்பிளேல நம்பர் போடுவேன், எடுத்து நீங்கள் கதைச்சு கொள்ளலாம் ஓனரோட. இது ஃபுல்லாக டொல்பினோட இன்ஜின்களும் கேடிஹெச்சோட இன்ஜின்களும் நூறுக்கு மேலே இருக்குது. இதெல்லாம் கொழம்புல ஆண் விற்பனைக்கு ஆயிருக்கு. இங்கே வந்து கூடுதலாக கார்களோட இன்ஜின்களும் இருக்குது. கூடுதலாக இருக்கிற டொல்பின் இன்ஜின்கள் தான். காரில் எல்லா வகையான கார்களோட இன்ஜினும் இருக்குது. எல்லா இன்ஜின் இப்போ டொல்பின் இன்ஜினே ஒரு நூறுக்கு மேலே இருக்குது. நீங்கள் வந்து கை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்ஜின்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதை விட லேடன் டிப்பர்களோட இன்ஜின்களும் இருக்குது. கனபேர் டிப்பர்களோட இன்ஜினும் தேடிக்கொண்டிருப்பீங்க. டிப்பர்களோட இன்ஜின்களும் இருக்குது. கூடுதலாக Dolphin five L three L இன்ஜின்கள் எடுக்கிறாக்கள் கூடுதலாக எடுக்கலாம். ஏன்னா கூடுதலான engine five L three L இன்ஜின்கள்லாம் இருக்குது. அதை விட இது வந்து ஒரு கேடிஹெச்சோட இன்ஜின். கேடிஹெச்சின் இன்ஜின் ஒரு நாற்பது ஐம்பது இன்ஜினுக்கிட்ட இருக்குது கேடிஹெச்சோட இன்ஜின். இதை த்ரீ கேடிஹெச் என்று அடிச்சிருக்கு. த்ரீ கேடிஹெச் இன்ஜின் எல்லாம் நல்ல நிலையில் இருக்குது. கூடுதலாக எல்லாம் ஜப்பான்லேருந்து ரீகண்டிஷனாக இறக்குமதி செய்யப்பட்ட இன்ஜின்கள்லாம். அதை விட லொரி இன்ஜின்கள் சகல வகையான கார் இன்ஜின்களும் இங்கே இருக்குது. ஜப்பான் அல்டோ காரில் இருந்து அக்வா காருகளில் இருந்து சகல வகையான காருകളുടെ இன்ஜின்களும் இங்கே விற்பனைக்காக இருக்குது. இது வந்து தனியாக இன்ஜின், த்ரீ எல் இன்ஜின். இதில் வந்து கியர் பாக்ஸோடையும் இருக்குது. உங்கள்கிட்ட கியர் பாக்ஸோட வேணுமென்றாலும் எடுக்கலாம்.
ඔව්, ගියර් බොක්ස් වල ගියර් බොක්ස් ගලවලා තියෙන ඔක්කොම.
இப்போ த்ரீ எல் இன்ஜின் தனியாகவும் இருக்குது. ஃபைவ் எல் இன்ஜின் நீங்கள் கியர் பாக்ஸோட எடுக்கிறதாலும் எடுக்கலாம்.
සරි, ගියර් බොක්ස් ගලවලා තියෙනවා අද දාගන්න බොක්ස්.
ஸ்டாண்டர்டில் வரக்கூடியதாக இருக்குது. ஓ
ඔය ඔටෝ වෙනවා.
මොනවද එන්ජින් නෑ මේ මේ ලූසි තීසි වෙනස් නෑ
ඔච්චර බලන්න.
கியர்பாக்ஸ் ஓட்டோவும் இருக்குது,
මයිකල් ලයිට්
නෑ නෑ, පුලිය පුලි වයිස් නෙමෙයි බලන්න, පුලියේ බෙල්ට් එකනේ අදාළ වෙන්නේ ඇඩ්ජස්ට් ඇඩ්ජස්ට් කරන එකනේ.
மேனுவலும் இருக்குது. கியர்பாக்ஸ் வந்து ஓட்டோவும் இருக்குது, மேனுவலும் இருக்குது. கூடுதலாக ஓட்டோவை தான் விரும்புவினோம்.
අනිත් ඒවා බලන්න ඕනේ.
ஃபைவ் எல் இன்ஜினுக்கும் கியர்பாக்ஸ் என்ன ரெண்டும் இருக்குது தானே மேனுவல்.
ඒ කියන්නේ සද්දෙන්නේ ඒකනේ.
ඔව් ரெண்டு குவாலிட்டி தான் இருக்கு அண்ணே. மனுவல் இருக்கும், ஆட்டோ வரும், குவாலிட்டி.
ஆமாம். மற்றது வேறு என்ன இன்ஜின்கள் இருக்குது? இப்போ டொல்பின்களை விட
two C T C වල වෙනස් වෙන්නේ බ්ලොක් එකේ විතරයි.
வேற என்ன வேணும்?
கேடிஹெச்லேயும் இருக்கு கூடுதலாக.
බ්ලොක් එකේ පිස්ටන් විතරයි. අනිත් ඔක්කොම එකයි.
டூ கேடியா ஒன் கேடியா?
இதுவும் கேடிஹெச் இன்ஜின் பாருங்க. ஒன் கேடி ஒன் கேடி டூ கேடின்னு ரெண்டு மாடலில் இருக்குது இன்ஜின்.
ஓ ஓ
கேடிஹெச் இன்ஜினில் ஒன் கேடி டூ கேடின்னு உங்களுக்கு கேடிஹெச் வச்சுக்கிறவங்களுக்கு தெரியும். ரெண்டு மாடல் இருக்குது. ரெண்டுக்குரிய ஜப்பான் ஒரிஜினல் இன்ஜினாலும் இருக்குது விற்பனைக்கு ரீகண்டிஷன்.
உங்களுக்கு கியர் பாக்ஸ் ஆட்டோ வேணுமா மேனுவல் வேணுமா?
அதை விட ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்ய ஃபைவ் எல் கியா பாக்ஸும் இருக்குது. அப்படியே நீங்கள் கியா பாக்ஸ் இன்ஜினோட சேர்த்து எடுக்கலையும் சரி, தனியாக கியா பாக்ஸ் எடுக்கலையும் சரி, குறைஞ்ச விலையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். அடுத்து த்ரீ எல்லோட கியா பாக்ஸும் இருக்குது. இது த்ரீ இது
ஆ இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த
டொல்பின் த்ரீ எல்லோட மேனுவல் கியா பாக்ஸும் இருக்குது.
ஆ இந்த இருக்கு கம்ப்யூட்டர் அந்த இருக்கு த்ரீ எல். அப்படியே மேலே அப்படியே வீடியோ எடுக்கலாம்னு எடுங்க.
மேனுவலோட த்ரீ எல்லோட மேனுவல், த்ரீ எல்லோட ஓட்டோ, அதை விட ஃபைவ் எல்லோட மேனுவல், ஃபைவ் எல்லோட ஓட்டோ கியா பாக்ஸுகள் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட கியா பாக்ஸுகளும் இருக்குது.
ஃபைல் யாருங்க கலவரம் දුන්නනේ.
இன்ஜினும் அதே மாதிரி இருக்குது. கணவர் தேடிக்கொண்டிருந்திருப்பீர்கள். இதுகள் வாங்குறேன்னு சொன்னால் டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு நீங்கள் ஃபோன் அடித்து கதைச்சு கொள்ளுங்கள். உள்ள இன்ஜின்கள் எல்லாம் எட்டு லட்சம் ரூபாயிலிருந்து பதினோரு லட்சம் ரூபாய் மட்டும் விற்பனைக்காக இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஒரு கண்டிஷனுக்கு ஏற்றபடி விற்பனைக்காக இருக்குது. அதை விட டொல்பினோட த்ரீ எல் ஃபைவ் எல்லோட கியர் பாக்ஸுகள் வந்து ஒன்றரை லட்சம் ரூபாயிலிருந்து விற்பனைக்காக இருக்குது. இன்ஜின் கூடுதலாக எட்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் பதினோரு லட்சம் மட்டும் விற்பனைக்காக இருக்குது. அதை விட குறைந்த விலையிலையும் விற்பனைக்காக இருக்குது. இது பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஓனரோட கதைச்சு கொள்ளுங்க டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.